வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு சனிக்கிழமை.
ம்.
இந்த சனிக்கிழமையே காலமாக வந்துட்டாங்க. சனிக்கிழமை இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் பன்னெண்டாம் நாள்.
ம்.
வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்கிறோம். முருகனும் சின்னாவும் பார்ப்போம்.
சின்னாவும்.
சரி, ஏன்
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
என்ன அதானியை பற்றி தான் கிடக்கு இந்தியாவில்.
ம்.
அதே ம் மன்னார் பூநகரியில் அமைய உள்ள அதானியின் மின் காற்றாலை திட்டம் ரத்து செய்யப்படவில்லை. ரத்து செய்யப்பட்டுள்ள நேற்று போட்டுட்டான். எல்லாம் ரத்து செய்தாச்சு, அது சரி வராது, எல்லாம் எதிர்ப்பு கூடி போச்சு, அதானி வரலாதுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
இவன் சொல்கிறான் அது ரத்து செய்யப்படவில்லை என்று. ம் ஏன்னா அதானி குழுமம் தெரிவித்துள்ளது.
அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் ஒன்றும் ரத்து செய்யல.
அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் ரத்து இல்லை, நீங்கள் சும்மா கதையாமல் இருங்க வாரம் நான் கொண்டு வரேன்.
<laughs> ம்.
அதாவது பெரிய பிரச்சனை மாமே, அழிவு வருமே. அந்த மின்சாரத்தை பார்க்க போய் பிரச்சனை பெருமன்றாங்க.
ம்.
இணைய வழியை பயன்படுத்தி ஏழாலை குடும்பத்திடம் உடன் இரண்டு லட்சம் ரூபா மோசடி.
எங்கட வீடியோக்களோட பார்க்கறல போல.
இல்லை, இது எனக்கு ஒன்றும் விளங்கல. யாழ்ப்பாண மக்களை பற்றி நம்ம பெண் சந்திக்கிறோம் சரி வராது.
ம். <laughs>
தனியாக ஒருக்கா கதைச்சி போட்டு ஒருக்கா கடைசி முதல்மா விடுவோம். சரியோ? இது கத்தி கத்தி தொண்டை கத்தி கத்தி சொல்லி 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 களைச்சி போச்சு.
இதோட சாகராக்கள் சா செத்து <coughs> உயிரோட இருக்கிறார்கள், உயிரோட மிஞ்சலாம்.
ஓ பண்ணுறேன். அப்போ இது இது என்ன சொல்லுவோம்? அதான் இதை கொஞ்சம் பார்க்குறாக்கள் பார்க்காதாக்கள் அப்படி எப்படி சொல்லணும். சொல்லி படித்த ஆக்கள்லாம் நான் யாழ்ப்பாணத்தில் கூட என்றால் எங்கே படித்தாக்கள்? படித்த முட்டாளே நாங்கள் எல்லாம்.
அதானே.
சி கலைக்குது எவ்வளோ பேருடா அப்போ சும்மா அநியாயமாக கொடுத்துண்டு.
ம். வீட்டை சரி, நீங்கள் படிக்கல, டெக்னாலஜி தெரியாதண்டா கொஞ்சம் வளர்ந்தாக்களுக்கு வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்கிட்ட கேளுங்க.
சி இது இது படியாத பிரச்சனை இல்லை, இது ஆசை.
ம். ஆ.
அடி சும்மா ஒருத்தன் கொண்டு வந்து தாராண்டா நம்புறது என்ன?
அதானே.
சும்மா ஒருத்தன் காய் தருவானே,
அதானே. தருவானா?
காரணம் இல்லை, காரணத்துக்கே தாரான் இல்லை.
காரணத்துக்கே தரான் இல்லை காசு, சும்மா தருவானா?
ஆ ஆ வீட்டில் வச்சு பெற்றதோட பார்க்குறதுக்கு கணக்கு பார்க்குற காலம்.
காலம் இப்போ.
கணக்கு பா என்ன என்ன எல்லாம் தின்றாண்டா அது வந்து தாய்ப்பாலுக்கு கணக்கு பார்த்தால் வருமே கணக்கு.
ஓ.
மேல் மாடி கட்டினாலும் ஆ அது என்ன ஒரு ஒன்று ஒரு கணக்கே பார்க்கல.
மேல் மாடிய செத் பெத்து வளர்ந்து பெத்
அதை விட்டுட்டு இப்போ இந்த அதுக்கு இந்த கணக்கு பார்க்குற காலத்துல இருந்தோண்டு யாரும் சும்மா கொண்டு வந்து ரெண்டு லட்சம் ரூபா விழுந்துருக்கண்டா என்னடா விழுந்தது? என்ன மரத்தால் தேங்காய் விழுந்தது மாதிரி விழுந்தது.
<laughs>
சும்மா நம்புறது கொண்டு நம்ப அப்படி வேண்டாம்டா கோவம்.
எனக்கு எத்தனை நேரம் சொல்லி போட்டோம் என்ன?
<laughs> காலமையே முரு முருகனுக்கு பிரஷர் ஏத்துறாங்க.
உண்மையா எங்களோட மக்களாக ம மொக்கூலாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல இல்லையே.
ம்.
நான் காசை கொண்டு வந்து கையில் இருந்தாலே வாங்க மாட்டேன். அது என்ன சும்மா தருவான்னு சும்மா ஒரு கொண்டு வந்து ரெண்டு லட்சம் நீ வச்சுட்டு தந்தா வாங்கலாமே மஞ்சன். அதுக்குள்ளே பிரிவாட்டம் இருக்குன்னு தான் நினைக்கணும். அது இந்த காலத்தில் சுற்றி மாதிரி
ம்.
புதிய அனுமதி என்று தென்னையை தரித்தால் ஆறு மாதங்கள் சிறை.
இது நேற்று பெரிய பிரச்சனையா போனது.
இது நல்ல விஷயம்.
ம்.
தென்னை மரத்தை தரிக்கிறது, பனை மரத்தை தரிக்கிறது,
ஏன்டா இப்ப தேங்காய் தேங்காவ பாலையும் இதையும் பூவையும் இறக்குமதி செய்ய போறாங்களாம். என்ன நிலைமை நாடு நம்ம நாட்டுக்கு வந்த நிலைமை என்ன?
எங்களை ஆக்கள் ஒன்று என்ன சொல்லு எல்லாம் நடந்த அப்புறம் யோசிக்கிறார்கள் தான் நாங்கள். நடக்க முதல் ஒன்றும் யோசிக்கிறே இல்லை. வருமென்று யோசிக்கணும், அது இல்லை இல்லையே.
ம்.
எல்லாம் வந்த அப்புறம் தான் பேருந்து யோசிக்கிறோம். இப்படியான விபத்து இனிமேல் வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இனிமேல் இப்படி ஓடாதேங்க, இப்போ எல்லாம் முடியத்தான் வல்ல பலம் இன்னும் திருத்த இல்லை, அப்படியே தான் கிடக்கு.
<laughs> அப்படிதான் கிடக்குது. ஆனால் தொடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். வேலை பார்ப்போம்.
இனி அடுத்த ஒரு ஆள் சாகணும்
சரி தொட
இல்லை.
ம்.
செய்ய வழிகிட்டால்
ஒருக்கா போய் சொல்லத்தான் போகணும் முருகன். இது என்ன நிலைமையில இருக்கா கேட்கத்தான் போல இருக்கு.
என்ன அல்ல அப்படிதான் கிடக்கு. நான் பார்க்கல கண்ணால்
இப்ப நாங்கள் நானும் முருகனும் இப்ப அன்பா சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிரடியா எங்களை இறங்க வைக்காதீங்க தயவுசெய்து.
ஆ இறங்க வச்சாங்க. இப்போ இந்த அருணா டாக்டர் மாதிரி வந்து நாங்களும் கோ கோபம் கொண்டோம்.
எல்லாத்தையும் எல்லாரும் எல்லா வேலையும் விட்டு போட்டு இறங்கினோம் என்றால், அப்புறம் பார்லிமெண்ட்ல போ போய் தான் க கதைக்க வேண்டி வரும். ரெண்டாலும் இப்ப ஒருத்தரும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் கேட்க மாட்டாங்க.
இனி அடுத்த முறை கேட்க ஆக்கல இல்லை. அந்த அளவில் கிடக்கு.
கேட்டு போயிடுவோம்.
கொஞ்சம் யோசிங்க.
ஒருக்கா யோசிங்க.
ம் ம்
இறங்க வைக்காதீங்க எங்கள.
அடுத்தது ஹெரோயின் வழங்க முற்பட்ட இருபத்தெட்டு வயது குடும்ப பெண் வவுனியால் கைது.
ம். ட்ரைனிங்.
முதல் என்ன பொறுத்த முடியல இந்த சீரியல் எல்லாத்தையும் நிப்பாட்டணும்.
ம். ம்.
எங்களோட தமிழ் பகுதியில் தமிழ் கலாச்சாரம் பேணப்படணும், எல்லாரும் நல்லா வாழணும்டா.
ம். ம்.
முதல் சீரியலை நிப்பாட்டுங்கோ, இந்தியா சீரியலை நிப்பாட்டுங்கோ.
ம். அது சரி. எல்லாம் அதில இருக்கிற மாரி செய்ய வலிக்கிறது.
அதை நிப்பாட்டினா சரி வரும். எல்லாம் சினிமாவில் இப்போ ஜனம் சினிமா பார்க்குற இல்லை, பட சீரியல் எல்லாம் விற்பனையாக போகிற இல்லை.
அதே மாரி அதே மாரி நடிக்கிறாங்க இப்ப வீட்டிலேயே.
இப்போ அதே மாதிரி நடிக்கிறான். எல்லா சீரியலையும் முதல் நிப்பாட்டினா எல்லாம் சரி வரும் இல்லையே.
வீட்ல தானே சீரியல் இப்ப போகுது. வீட்டில நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்க சீரியல்ல போடுற மாரி வார மாரி கிடக்குதா என்ன?
சீரியல்லாம் போகிற மாதிரி சீரியலில் நடக்கிறதான் வீட்டில் நடத்துவார்.
நடத்துறாங்க.
அவங்க காசுக்கு கண்டபடி நடத்தி கொண்டு கொடுத்துக்கிறாங்க இல்லையே.
ம். அங்க பிரச்சனை, அவனுக்கு இவனுக்கு பிரச்சனை, அம்மாக்கு மாமிக்கு.
நேற்று ஒரு வீட்டுக்கு போனால் நாடகம் பார்த்துட்டு இருக்கிறேன். போய் பார்த்தால் என்ன நாடகம் சொல்லுவா?
ம்.
அப்போ பெரிய தமிழ் பண்பாடு கதைக்கிறாங்க.
ம்.
அந்நியார் என்றால் அடுத்த தாயார் ரெண்டு சரியா?
ம். ஆ.
இது அந்நியாரோட மச்சானார் ஏதோ தவறான தொடர்புக்காக அண்ணன்காரனும் அந்நிய மன்னன் தான் அவனும் சேர்ந்து கொலை செய்து போட்டாங்களாம்.
ம். நாடகத்துல.
ஓ அவனை கொண்டு பார்த்து அதில் கேட்டேன். அவன் அவன் சொன்னான், ஒரு தம்பி அது அவளை அவன் கொலை செய்து கண்ணாலா போச்சு, இவன் இதுக்காக கொலை எங்களை ஒரு வேலைன்னு பேசி போட்டு வந்தான். அடே அப்படித்தான் போகுது சீரியல்கள்.
இப்ப வீட்ல வ
ஆனால் கதைச்சா நாங்கள் அண்ணி அது அம்மாவுக்கு சமம் என்ன என்று எவ்வளோ ஒரு புனிதமான உறவுகளை கொச்சப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்களா அவங்க.
இல்ல, இல்ல. வீட்ல இதுக்கு ஓ!
இப்ப என்ன சொல்றது? இப்ப வந்து வீட்ல அடுப்புல என்ன இருக்கோன்னு சொல்லி பார்க்குற இதுகள் இல்ல.
ஆஹா, அடுப்படிக்கு நேராக தான் டிவியை வச்சுட்டு இங்கே வெங்காயம் வெட்டி வெட்டி அங்கே சீரியல் தான் பார்க்குறேன்.
பார்க்குறது.
அந்த சாப்பாடுல என்ன நடக்குது? ஒரு அணியா ஒரு சத்தம் இருக்கா?
அம்மா, சகோதரங்கள் இப்படி இப்படி எல்லாமே என்னப்பா என்ன?
ம் சி
ஒரு ஒரு இது இல்லாம ஒரு புனைப்பு இல்லாம போயிடுச்சு.
எல்லாம் மூணு புனைப்பும் இல்லாம போச்சு, இல்லாமல் இல்லாம போச்சு.
டிவியெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. எந்த வீட்ட வீட்ட டிவி இல்லையேப்பா எனக்கு.
டிவியை நிப்பாட்டு இங்கோ முதல். அது கரெக்ட் இல்லை.
வீட்ட டிவியே இல்ல.
சும்மா அந்த டிவி என்ன டிவி?
ம். ம்.
செய்தியை பாருங்க, செய்தியை கேட்குறது ஒன்றும் அந்த சீத்தமிழில் வர அந்த சின்ன பிள்ளைகள்ட்ட பார்க்குற இல்லை ஒரு தரம். அது அதை விட்டுட்டு மற்றதுக்கு மாற்றி விட்டுறோம். உது கரைச்சல் உது கண்ணே நடக்கிற போது அதில் ரெண்டு நாளத்தை பார்த்துருவாங்க.
நல்ல விஷயங்கள பாருங்க என்ன பார்க்குறதா.
இங்கே இருபத்தெட்டு வயது பெண் வவுனியாவில் கைது.
ம்.
இது
இளம் புள்ள.
வவுனியாவில் இளம் குடும்பஸ்தர் வெட்டி படுகொலை. பார்,
ஐயோ! இன்னைக்கு கெரோயின் கிடத்தலும்.
ஆ எல்லாம் சுண்ணாத்தில் சடலம் மீட்பு. அடுத்தது ஓ நாற்பது வயது நபர் ஒருவன் சடலம் மீட்கப்பட்டது.
அடுத்தது.
சுண்ணா மிஞ்சாந்திரிய வீதியை சேர்ந்து தங்கரத்னம். என்ன செய்கிறது நாங்கள் உதுக்கெல்லாம்?
ம். என்ன மஹிந்தைய அந்த இத வந்து கீழ போட்டுக்கிறாங்க. அடியில.
அவருக்கு இழத்தானே நீ போடணும். வேறு என்ன அவர் என்ன நாங்கள் மேலே போட்ட நேரம் அதெல்லாம் முடிஞ்ச காலம்.
<laughs> ம்.
வடக்கு மீனவர்களின் பிரச்சனை ஆராய குழு. வடக்கு எம்பிக்கள் உட்பட மீனவ பிரதிநிதிகளுடன் சந்திப்பில் தீர்மானம். வடக்கு மீனவர்களின் பிரச்சனை ஆராய குழு, வடக்கு எம்பிக்கள் உட்பட. வடக்கு எம்பிக்களையும் போ எம்பிக்களையும் போட்டிருக்கேன். ஆ அப்போ சரி. ஆ இனி அது நடக்கட்டும், என்ன பார்ப்போம்.
ம். ம்.
ஏதோ நல்லது நடந்தால் சரி.
ம்.
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் மூன்றாவது முறையாக பேர் மாற்றம். இது வர்ற பாடு மண்டபம் அதுவும் அதன் ஜடங்களுக்கு உந்த நிலைமையாண்டால்
ரெண்டாம் படுறவாடு. இல்ல. அந்த யாழ்ப்பாணம் பேர் வரணும்ன்றதுக்காக பூசி மொழுகி விட்டாங்களே என்ன அப்படி?
என்ன கொடுமை. யாழ் அவங்க பூசி மொழி விட்டாங்களே. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். யாழ்ப்பாணத்தில் திருவள்ளுவர் இருக்கிறார் இப்போ.
<laughs>
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர், அது இந்தியா திருவள்ளுவர் இல்லையாப்பா, இது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர்.
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர்.
அதான் இது பொருள் இல்லையே. யாழ்ப்பாண யாழ்ப்பாணம் அது யாழ்ப்பாணம் வேற, திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் தான் சரி.
திருவள்ளுவர் வேற. அவங்க அவங்க நினைச்சத செய்துட்டாங்களப்பா. இதுல என்ன இருக்குது?
எனக்கு இது ஒன்றும் விளங்கல. இது கதைச்சா இந்த நாங்களும்
பேசாம மத் முதல் வந்து யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார மண்டபம் என்று இருந்ததாம்.
மதிய கலாச்சார மண்டபம்.
இருந்ததாம்.
கலாச்சாரம்னு சொல்லக்கூடாது, இச்சன்னா வரக்கூடாது.
கலாச்சார.
கலாச்சாரம் கலாச்சாரம் இல்லை புள்ளையாது, இச்சண்டா கலாச்சாரம் தான் சரி.
கலாஸ் ஆ கலாசாரம். ஆ, ஆ.
கலாச்சார மண்டபம் அதுதான் போடணும். இது இப்போ பண்பாட்டு மையம்.
ம்.
ம் பண்பாட்டை கொண்டுள்ள இடம். எனக்கு இது ஒன்றும் விளங்கல. இது அவங்க நக்கினார் நாவலந்தார் என்றது உண்மை. ஏன் ஆ
போட்டும் இல்ல போட்டு விட்டாங்களே நேத்து. போட் போட்டு விட்டாங்களப்பா.
என்னண்டு
அது போட் இந்த இதுல இருக்கிறது இருக்குல்ல.
அது போட்டு?
அது மேல வந்து போட் போட்டுட்டாங்களே அந்த இதுல பில்டிங்ல.
ஓ
இந்த போட் இந்த போட்ட அத இப்ப போட்டிருக்கணும். போட் போட்டாச்சு. முதல் போட்லாம் இருக்கிறையாகும்.
போட்டு
இப்ப இப்படி இந்த போட்ட போட்டுட்டாங்களா அங்க.
போட்டுட்டான்.
நாங்க போனப்ப எடுத்து போடலாம் மக்களுக்கு.
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். எனக்கு எனக்கு அது தமிழ் தெரிஞ்சவர்கள் எதுவும் கதை கேட்டோம்.
இதான் பேர். ம்.
நாம கட்சி உனக்கு என்ற உந்த வேறு என்று கேப்பினோம்.
ம்.
எனக்கு ரெண்டாவது நல்லா தெரியலையே என்ன இது ஐயா சந்திரசேகர் ஐயான்ற இதெல்லாம் இந்த அளவு நடந்ததோ இல்லையா அது பார்க்கணும்.
<laughs>
அது அதை பெரிய ஒன்றுமே போட இல்லை.
ம்.
ம் நீக்கப்பட்ட தனது பாதுகாப்பு படைகளை மீண்டும் பணியில் அமைத்த உத்தரவிடுக நீதிமன்றம்.
ம்.
மைந்த மைந்தப்ப நீதிமன்றத்தை போட்ட ஏலா கட்டம் சொல்லி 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 பார்த்தார், சரி வரையில.
அண்ட நக்கலா காய்ச்சி விட்டாங்களப்பா.
ஐயோ ஒரு வெளிநாட்டு சக்திகளெல்லாம் தன்னை கொலை செய்து திட்டம் கொண்டு நான் கத்தி ஒன்று பாவம் அந்த அளவுக்கு. ஐயோ ஐயோ நிம்மதியில இல்லை.
வயசு கொண்டாடத்துல நிம்மதி இல்ல என்ன?
அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் சும்மா அவர் இவரை கொல்லி போட்டு என்ன போறாங்களே நீ
அதானே.
இவர் ஏன்டா கொல்றாங்களா? யாரும் போய்
அதான்.
கொல்ற காலமே கொல்ல இல்லை.
அதானே. அப்புறம் அதுதான் சரிதானே.
ஆ கொல்ல வேண்டிய ஆக்களும் கொல்ல இல்லை. அப்ப இனி யாற்றா கொல்றது? இனி ஏன் கொல்லுறது?
கொல்லுவான்.
இது என்ன கதையை வந்து தெரியாத சும்மா ஏதோ அரசியல்.
இல்ல அண்டு கு அவங்கள என்பிபிக்காரர் இவங்கட ஜனாதிபதியின் கட்சிக்காரர் கொஞ்சம் ஆளுங்கட்சிக்காரர். அந்த ஒரு அண் என்ன பேர் ஒரு பேர் அவர் அமைச்சர்ட்ட. அவர் சொல்லிவிட்டார், மூன்று பிள்ளைகள் இருக்குதானே, அப்பா அப்பாவுக்கு சொல்லுங்க.
ம் அப்பா
அப்பா அப்பாவுக்கு சொல்ல சொல்லுங்கண்டு. மஹிந்தைக்கு மூன்று பிள்ளைகள் தானே பொடியல்.
ஓ ஓ
அவங்கள்ட்ட சொல், அவங்கள பார்க்க தெரியும் அப்பா. அப்புறம் என்ன அப்பா தனியா விட்டு பாதுகாப்பு.
புள்ளியல் பாப்பு தகப்பனை பாதுகாக்கத்தான் இருக்குதுண்டு என்ன என்ன கதையடா போய்.
ஆ சொல்லி விட்டானப்பா அவன். நைஸா குடுத்து விட்டான் குடுவையோண்டு. எப்படி விளையாட்டு?
மூணு ஆம்பளை பிள்ளைகள் இருக்கு. இப்ப இந்த சிங்கனோல் ம் பாப்பாங்க தானே.
இருக்கிற ஆள் சொல்ற ஆ அவங்க பார்ப்பாங்க தானே. அப்புறம் ஏன்
ஷூ ம்
என்று சொல்ல, நேற்று மஹிந்த என்ற ஒரு ஒரு அமைச்சர் சொல்றார்.
ம்
டேய் அவரை மஹிந்தே நாங்க எல்லாருமே வந்து எங்க நாட்டுக்கு அவர் தகப்பன் மாதிரி. உனக்கும் அதில் பாதுகாக்கிறதுக்கு அப்பா பாதுகாக்கிறதுக்கு கடமை இருக்கு.
ஆ பாதுகா அப்பாதான்.
அவரே உனக்கு உனக்கும் அவரும் அப்பாதான் என்று சொல்றார்.
ஆ ம் சூப்பர் நல்லா இருக்கு என்ன பா வந்தால வச்சு காமெடி
அது சொன்னவருக்கு எப்படி சண்டை? <laughs>
ஆ அதனால அந்த ரோட்டோட எங்களுக்கு வெள்ளம் பெருகினாதான் ரோட்டு போல் போட்டதோடு, ஆனால் ரோட்டு போடாண்டு தான் வெள்ளம் பெருக்கும் வருது. அதுவும் ஒரு குறை கிடக்குது, அதுவும் ஒரு நிவர்த்தி இல்லை.
நல்ல அது கன விஷயங்கள் நல்லா செய்திருக்காரு.
ம் ஓ இல்லைன்னு சொல்லி இல்லை, எல்லாம் லாபத்துக்கு தான்.
அப்ப நான் இல்லைன்னு சொல்லல. அது சண்டை நடந்து சண்டை நடந்து தமிழர்கள் சிங்களாக்கள் அந்த பிரச்சனை கொண்டு போய் ஒழிய, ஆனால் அபிவிருத்தி கண்ட வரைக்கும் மஹிந்த இந்த இதை நாங்கள் உண்மையாக மறக்கலாது.
ம் மைந்த இது சீனாட்டை வாங்கி வாங்கி ஓ ரோட்டையும் போட்டு.
சீனாலே எங்கேயோ வேண்டி ம முருகன் ஏதாவது செய்தவர் தானே.
ம்.
இல்லை.
மன்னார் படுகொலை கைதானவர் விளக்கமறியல். அது அது வேண்டாம் எல்லாம்.
ம். இப்போ மஹிந்தைக்கு எதுவும் சார்பாக கதைக்கா எனக்கு கீழே என்ன கொமெண்ட்ஸ் அடிக்கிறாங்களோ தெரியாது.
டேய் இப்போ இந்த மைந்தவ தச்ச அந்த இது மயங்க எங்கே வந்து செட்டாலும் இந்த எங்களில் வந்துட்டு சும்மா இரு.
ம்.
ஐயோ வயசு போட்டு ஒன்றவே ஏதாச்சோ ஓ கடவுளே பாவம்.
இருக்குமான்னு நினைக்கிறேன். கூட வயசு வந்துட்டு எண்பது வந்திருக்காது, கூட வயசு தான்.
ம் நடக்க மாட்டா தெரியுது. இருந்தாலும் எங்களை இவ்வளவு எல்லாம் ஆ இவ்வளோ எல்லாம் மறக்க முடியுமா?
ம். ம்.
மது பாவனையால் வருடாந்தம் இருபதாயிரம் உயிரிழப்புகளாப்பா.
ஆ இருபதாயிரம் பேர் சாகுறாங்களா?
ம் இங்க பாரு. ஓ பாத்தியோ, மது பாவனையால வருடாந்தம்.
என்னப்பா இது? ம்.
ம் இஞ்சால வடக்குக்கான உள்நுழைவாசல் யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சி. வர்த்தக கண்காட்சி எனக்கு தெரியுமோ?
ஓ! நைட்டு போயிருக்கலாம்.
ம் போய் பாருங்க, யாரும் பார்க்க வேண்டிய உறவுகள் போய் பார்க்க பாருங்க.
முட்டை வழி நல்லா நடக்குது.
ஓ முத்தவழியில் நடக்குது.
இன்றைக்கு நாங்க நானும் முருகனும் போயிருப்போம். என்ன பிரச்சனை எங்களுக்கு மைக் இல்ல.
ம் மைக்கு இல்லை, மைக்கு இல்லாமல் அங்கே போய் சனங்கத்துற கத்துக்கான் சனம் ஒன்றும் முழங்காது.
தவகரன் எல்லாம் நேற்று பார்த்தேன் நான். விளங்காது. தவகரன் எல்லாம் தனியா எல்லாம் நல்ல வடிவா போட்டுக்கிறார் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் நான்.
ஓ போட்டுவிட்றான். பரீட்சைகள் ஆணையாளர் நியாயமாக முதியவரை நியமியுங்கள்.
ம்.
முதியவர் இல்லை புதியவரே.
புதிய
<laughs> படிவா பார்க்குறேன், புதியவரே நியமியுங்கள்.
ம். ம்.
முதியவரை நியமிச்சு நான் என்னடா இது முதியோர் சங்கமோ அதண்டு பார்த்தேன் பரீட்சைகள் ஆணையாளர்.
ம், ம்.
ஆ சரி, இந்தியாவில் கடந்த ஆண்டை விட இம்முறை சித்தி விகிதம் அதிகம். அமித் ஜெயசுந்தர இது ஸ்காலர்ஷிப். அப்போ அது பேப்பரோட நாளை தான் சித்தி விகிதம் கூடுன்னு சொல்லுவாங்க ஒரு பக்கத்தார், எல்லாம் ஒரு பக்கத்தாரும் சொல்லுவாங்க.
ஸ்காலர்ஷிப். ம்.
மேன்முறையீடுகளை இணைய மூடாக சமர்ப்பிக்க முடியும் பரீட்சைகள் திணைக்களம். அது
எல்லாம் இப்போ ஆன்லைன் தான். இப்ப எல்லாம் பேப்பர் கீப்பர்லாம் எழுதுறது இல்ல.
துப்பாக்கிச் சூடு சம்பவத்துக்கு உதவிய நபர் கைது. கல்கிசே அது கிடட்டும். மருந்து விலையை குறைக்க புதிய கட்டுப்பாடு விஜயமுனி. மருந்து விலையை குறைக்கும் அப்படியே அது தெரியுமோ நான் கண்டக்கு அந்த இந்த க கதை,
என்ன அது?
அந்த புற்றுநோய்க்கான மருந்து எழுபத்தாறாயிரம் ரூபா வித்த மருந்து അതിൻ്റെ விலை முந்நூற்றி சொச்சமாம்டா.
ஓ! ஓ! உண்மையாவா?
இவ்வளவு நாளும் அது எழுபத்தாறாயிரம் ரூபா வித்தோண்டு இருந்த ஜனவில வாங்கினா அது இப்போ குறைச்சி விட்டாங்க முந்நூற்றி. ஆயிரத்துக்கும் நூறுக்கும் உங்க சொல்லுவாப்போம்.
என்னப்பா இது?
என்ன கொடுமையடாப்பா. அதை பார்த்து நான் எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தேன். வேண்டாம் விடுவா காட்டா ஒருத்தன் பக்கத்துல இருந்து அண்ணன் அண்ணன் என்ன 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 எப்படி இருக்குது, ஒன்றும் இல்லைடா போடுறான். பெண் நான் அந்த நிலைமைக்கு வந்தேன்.
எப்படி நிலைமை என்ன? மருத்துவ மாஃபியாக்கள் நடக்குது இலங்கையிலேயும்.
ஏன் நாடு முழுக்க மோசம்டாப்பா.
இலங்கையில எப்படி மோசம்னு பாருங்க.
இனி தோழர் அவர் இனி மார்வதம் போட்டு வரணும் உதுளை பார்க்குறது.
பார்க்கறதுக்கு.
ஓ முந்தி அரச அரசர்கள் மாதிரி வந்த மாதிரி. அதுக்கு வர சொன்னா நானும் போவேன், உதவி செய்வேன். ஓ உதுவளுக்கெல்லாம் உதவி செய்யணும் இல்லையே, நல்லதுக்கு உதவி செய்யணும்.
ம். எப்படி? கரெக்டா.
காலநிலை மாற்றத்தால் இலங்கையில் கடந்த ஆண்டு எத்தனை வாசி அஞ்சூற்றி பதினஞ்சாயிரத்தி முன்னூற்றி ஆறு மாணவர்கள் பாதிப்பு.
அஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்து பாதிப்பு.
அஞ்சு லட்சத்தி பதினையாயிரத்தி முன்னூற்றி ஆறு மாணவர்கள் பாதிப்பு. ஐநா சிறுவர் நிதியம் அறிக்கை. பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற தைப்பொங்கல் நேற்று சரியோ, முதல் முறையாக தைப்பொங்கல் நிகழ்வு நடைபெற்றிருக்கு சரியோ. அது கிடக்கட்டும், அதை பார்ப்போம் பேருந்து.
ஆ.
அது வாழ்க்கையில முதல் முறை இலங்கையில்.
முதன் முறையா நடந்திருக்கா முருகன்? ச்சே!
ஓ இது எனக்கு தெரியாது,
ஒருவேள ச அர்ஜுனாய சமா சமாளிக்க
அவரை சமாளிக்கிறதுக்கோ தெரியாது என்ன அண்டையான எங்கடா அது காண இல்லை.
ம். ம். இந்தாக்கு.
சந்திரசேகர் ஆ கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரர் வழிகாட்டலில் பாராளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் தைப்பொங்கல் நிகழ்வு நேற்று காலை பாராளுமன்ற வளாகத்தில் முன்பாக இடம்பெற்றது. விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
சரி.
இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அப்படி விளையாட்டு.
ஆ இப்போ தோரணம் எல்லாம் கட்டி வாழையும் கட்டி கொண்டாடி நடக்கல.
ம். நாங்கள் போடுவோம் அர்ச்சுனா ஐயாவா காரணம் உண்டு என்ன?
அது சந்திரசேகர் ஐயா விளையாட்டெல்லாம் நீ வந்து அர்ஜுன் ஐயா போட்டுட்டு
இல்ல சும்மா போடுறானே பார்ப்பாங்களானே.
நாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி யாழ் பல்கலைக்கழக மாணவர் உண்ணாவிரத போராட்டம்.
ம்.
எங்க எங்க யாழ்ப்பாணத்தாக்கள் என்ன பத்து பேர் தான் இருக்கிறானோ?
என்னத்துக்கு பிரச்சனை வர்றாங்க?
என்னதுக்கு ஒன்பது பேருக்கு விதிக்கப்பட்டுள்ள வகுப்பு தடைகளை நீக்கி. ஆ ஆ ஆ.
சண்டை பிடிக்கிறது, அடிபடுறது.
ஓ உள்ளிட்ட நாலு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக முன் ஏன் அவங்கள நிப்பாட்டுறாண்டு போட இல்லையா?
எந்த
விதிகளுக்கு புறம்பாக நடைபெறும் நடைபெற்ற மாணவர்கள் மீதான விசாரணைகள் உடன் நிறுத்துக, போராடுதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் உள்ளிட்ட மாணவர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்க, விரிவுரையாளர்கள் மீதான முறைகேடுகளையும் பாரபட்சமின்றி விசாரணை செய்க, மாணவர் கற்றலுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்து மாணவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கு உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. சரி,
நானும் படிக்கிற காலத்துல
ஒரு ஹீரோ தான்.
ஓ! ஒருக்கா ஓ!
என்னத்துக்கு ஹீரோன்னு இல்லை தானே.
ஒருக்கா போய் பலாலி ரோட்ட பிடிச்சு மறிச்சு விட்டேன்.
ஆ ஆ
எப்படி விளையாட்டு?
அது விளையாட்டு, பெரிய சாதனை. பிரமந்த நாட்டுக்குல சிறுபோக உப உணவு பயிற்சியை குழு கூட்டம் அது அங்கால செய்யட்டும்.
ம்.
உலக ஊடக புகைப்பட கண்காட்சி நேற்று ஆரம்பமானது. உலக நல்லா இருக்கும் என்ன சும்மா பல உலக புகழ்பட சே கொண்டே புகைப்படங்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நெதர்லாந்து தூதரத்துடன் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் இணைந்து நடத்தும் உலக ஊடக புகைப்பட கண்காட்சி நேற்று யாழ் டை திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் ஆரம்பமானதாம். போய் பார்ப்போம்,
இருபத்தேழாம் தேதி மட்டும் நடக்குமா? ஒருக்கா போவோம் என்ன?
போகத்தான் வேணும், போய் பார்க்கத்தான். அங்கெல்லாம் டிவி எடுக்கலாது, போய் பார்க்கலாம்.
ம். இல்ல பாக்க எடுத்துட்டு வந்து கதைக்கிறானேப்பா.
இந்தியாவில் பாரதம், அமெரிக்காவில் உள்ள இந்திய அகதிகளுக்கு இந்தியாவின் கதவுகள் திறந்தே இருக்கும். ஏ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்னவாம், அமெரிக்காவில் உள்ள இந்திய அகதிகளுக்கு இந்தியாவின் கதவுகள் திறந்து ஏன் திறக்க திறந்து இருக்கணும்? அது வேற, அவ இந்தியாவில் அமெரிக்காவில இருந்தாலும் இந்தியர் இந்தியர் தானே.
இந்தியர் இந்தியர் தான். சரியா?
அமெரிக்காவில் முறையான ஆவணங்களின்றியோ விசா காலம் முடிந்தும் வெளியேறாமல் இருக்கும் இந்தியர்களை மீண்டும் இந்தியா அழைத்துக் கொள்ள நாங்கள் எப்போதும் தயாராக உள்ளோம் என இந்திய மத்திய நீங்கள் வாங்க போ, உங்க இருந்தாலும் யோசிக்காதீங்க, கஷ்டப்படாதீங்கன்னு சொல்றேன் என்ன.
ம். ம்.
ம் சரி சரி, நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம் தானே.
போங்க இல்லை ஏன் பேர் சும்மா நின்று ஒன்று தடக்கப்பட்டு நிற்கிறீங்க?
ம்.
அங்கே நின்று சொல்றது நாங்கள் அங்கே இருக்க இங்கேன்றது என்ன? நேற்று வேண்டாம் பார்.
ம்.
இந்திய வானிலை ஆய்வு மைய இயக்குநருக்கு அமெரிக்கா விருது.
ம்.
ம் இந்தியாவு நல்ல முன்னேற்றம் என்ன உங்கள் தமிழ்நாடு தான். அந்த தமிழ்நாடு பரவாயில்லையே, அதை பார்த்து எங்களையெல்லாம் கெடு நம்ம
இல்ல தமிழாக்கள் இருக்கிறாங்களானே அப்ப நல்ல நல்ல இடங்கள்ல.
ஓ இடங்கள்ல இருக்கிறாங்க
எங்க கூகுள்ற சிஇஓ யார் தெரியுமா?
தமிழ்நாடு.
எங்கண்ட ஆள் தானே இப்ப இருக்கிறார்.
ஆ ம்
அப்புறம் என்ன? சுந்தர் பிச்சை யார் அப்ப?
ஓ நம்ம தான்.
அப்புறம் என்ன?
ஆ தமிழ்நாடு தான், தமிழர் தான்.
தமிழ்நாட்டு தானே அந்த ஆள். தமிழர் தான்.
ஹூ
மற்றது இந்த கணக்கு இந்த ஐடி கம்பெனிகள் எல்லாம் பெரிய ஆட்கள் தமிழாக்கள் இருக்கிறாங்க.
எங்களை இதுதானே. ஓ தமிழாக்கெல்லாம் கூட.
தமிழ் பேசுகிற ஆட்கள் தானே இருக்கிறான்.
ஆனால் ஒற்றுமை இல்லாதான் அப்படி இருக்கிறான்.
<laughs>
ஆயுத தொழிற்சாலையில் வெடிவிபத்து எட்டு பேர் பலி.
புறப்பால் குடியுரிமை தொடர்பான ட்ரம்பின் உத்தரவு முரணானது. தற்காலிக தடை விதித்தது அமெரிக்கா நீதிமன்றம். புறப்பால் குடியுரிமை தொடர்பான ட்ரம்பின் உத்தரவு முரணானதா?
பிறப்பால் குடியுரிமை தொடர்பான
நிர்வாக ஆணையை அமுல்படுத்துவதற்கு அமெரிக்கா மாவட்ட நீதிபதி ஜான் கொஹானூர் தற்காலிக தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். புறப்பால் குடியுரிமை தொடர்பான ட்ரம்பின் ஆ அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி இருபதாம் தேதி பதவியேற்றார் இல்லை.
ம்.
ஓ, அது அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு.
ம். ம்.
யுத்த நிறுத்தங்கள் எல்லாம் பண்றாங்க. மெக்சிகோ சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க. ஆ குடியேற்றத்தை தடுக்க இது வேற மோசம் தானே என்ன?
மெக்சிகோவுக்கு <laughs> போறாங்க போல அகதிகள். ம்.
ஓ, இவங்க அங்காலையும் முடிஞ்சு பாருங்க. இடைக்கு என்ன மாதிரி வாரங்கள் நிற்கின்றது இழுத்தோண்டாங்கள போடுவாங்க. மீண்டும் மைக்கேல் மார்டின் அயர்லாந்து பிரதமராக தேர்வு. எல்லாம் திருப்பி திருப்பி வராங்களே என்ன? எல்லாம் நல்லா செய்கிறாங்க போல என்ன?
பழைய பழைய ஆக்கள கொண்டு வராங்க.
ஓ, எங்களை அரசாங்கம் இனி திருப்பி திருப்பி வருதோ இல்லது ஒரே போக்கோ எனக்கு தெரியல. போகிற போக்கு பார்ப்போம், இருந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம். ம்.
அனுமதியின்றி தென்னை மரம் தரித்தால் ஆறு மாதம் சிறை. தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை
நேற்று அந்த நாள் காட்டக சாட்டமா சொல்லிட்டுது.
உரிய அனுமதியின்றி தென்னை மரம் தரிப்பவர்களுக்கு ஆறு மாத சிறையும் மரம் ஒன்றுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் செலுத்த வேண்டும் எனவும் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. உங்கள் தரைச்சு கிரிச்சு விளையாட்டு விடலாம் சரியோ?
ம்.
ஆ கவனம். கனமழையால் பதினோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தோரு ஏக்கர் உளுந்து செய்கை பாதிப்பு. கனமழை
உளுந்தும் இல்ல போயிட்டு என்ன இந்த முறை?
மழை பெய்து போட்டு. கூட்டுறவு பயிற்சி நிலையத்தை விடுவிக்க இராணுவ இணக்கம். திருநாதன் எம்பி ஏதோ இணக்கம் ஏதோ ஏதோ அவேண்டி எங்களுக்கு விடுற மாதிரி தான் கதை.
ம். ம்.
நாங்கள் ஐயோ கடவுளே. விவசாய நவீனமயமாக்கல் செய்திட்டம் கிளிநொச்சியில் நூற்றி இருபத்தெட்டு கிலோ மாட்டிறைச்சியுடன் வாகனம் மடக்கி பிடிப்பு. வானியால் சம்பவம். இது அடுத்தவங்களோட இவங்க
இப்ப எங்களை திருத்த இயலாது. ம்.
ஒன்றும் செய்யலாது. நடக்கிற நடக்கட்டும் போவோமா பாப்போம்.
ம்.
தேசிய ஹொக்கி அணியில் யாழை சேர்ந்த விதுஷன் பாத்தியோ தேசிய அணியில வந்துட்டான். ஆ விதுஷன் விதுஷனுக்கு வாழ்த்து சொல்லிவிடும்.
ஆ வாழ்த்துக்களா?
ஓ, கனிஷ்ட பிரிவு தேசிய முதலாவது தடவையாக. ம் ஆசி கந்தராஜாவின் பவள விழாவும் நூல் வெளியீடும் இங்கே கலை நிகழ்வும் கருவேப்பு நிகழ்வும்.
ம்.
இஞ்சார தேர்தல் வழங்கிய வாக்குறுதிகளை காற்றில் பறக்கப்பட்ட அனிலரசு
அன்று நாங்கள் சொன்னாங்கள்.
சோலோ காத்துல போட்டு பயங்கர தடை சட்டம் நீக்க பின்னடிப்பு.
<laughs>
பயங்க பகிரங்கப்படுத்தப்படாத வெளிநாடுகளுடனான ஒப்பந்தங்கள் பகிரங்கப்படும் நாட்டு வளங்கள்.
ஆ.
மாணவர் சிகை அலங்காரத்தில் உரிய நடைமுறையை பின்பற்றுக வடமாநில ஆலோசனை.
யோகா பயிற்சிகளும் போட்டுக்கிறாங்க.
பரி பச்சை மிளகாயின் விலை ஏறுமுகத்தில் அது போட்டும் ஏறட்டும்.
ம்.
ஈழத்தமிழ் கலைஞர்கள் ஒன்றியத்தின் முதலாவது தேசிய மாநாடு நாளை. சரியோ? செய்தி முடிஞ்சு. செய்திகள் முடிவடைந்தது, நிறைவுற்றன.
நிறைவு நிறைவுற்றன.
இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு உங்களை ஆசிய தெலுங்கத்தில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள். பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.